Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் சுற்றுப்பயணத்துக்கு நடுவில் வந்துட்டு திடுதிப்புன்னு வந்துட்டு அமித்ஷா இருக்கார் இல்லையா, ஒன்றிய உள்துறை அமைச்சர், அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷாவை மீட் பண்ண போயிருக்கிறது அப்படின்றது தமிழக அரசியல் களத்தில் பல கேள்விகளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உற்சாகமான சுற்றுப்பயணத்தில் இருந்த அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, செங்கோட்டையன் கெடு விதிச்சதுக்கு அடுத்த நாள், அதாவது வந்துட்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு கட்சியிலிருந்து விலகின எல்லாத்தையுமே நீக்கணும், கட்சி வந்துட்டு முன்னேறணும், வரக்கூடிய எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாப்புல. ஸோ அந்த பேட்டி கொடுத்த அடுத்த நாளே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையனுடைய பதவிகள் எல்லாமே பறிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்குமே செங்கோட்டையன் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் வந்துட்டு பார்த்தேன் அப்படின்னா என் மனசுல என்ன இருந்துச்சோ அதை வந்துட்டு நான் பேசியிருந்தேன். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா என்கிட்ட கட்சியின் சார்பில் விளக்கம் கேட்டிருக்கணும், விளக்கம் கூட கேட்காம வந்துட்டு என்கிட்ட இருந்த பதவிகள்லாம் பறிக்கிறது இருக்கு இல்லையா, அது சுத்தமா நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாப்புல. திடுதிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹரித்வாருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனவர் அங்கே போய் அமித்ஷாவெல்லாம் மீட் பண்ணியிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி வந்துட்டு பரபரப்பா அரசியல் களம் அப்படின்றது நகர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயோ நடந்து முடிஞ்ச விஷயங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டிடிவி தினகரன் இருக்கார் இல்லையா, ஒரு பக்கம் தூசட்டை தூசு சட்டை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்துல ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் சொன்னது சரிதான், கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அரசியல் களத்துல ஆள் ஆளுக்கு அதிமுகவை அதிர வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திடுதிப்புன்னு எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறதுக்கான காரணம் அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையனுடைய முடிவும் நிலைப்பாடும் எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கா, பாஜக தலைமையினுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் அஞ்சு இருக்கு இல்லையா, அப்போதான் வந்துட்டு இந்த பிரச்சனை ரொம்ப பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்குது. செங்கோட்டையன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என் மனம் மனம் விட்டு பேசுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கட்சியினுடைய நலன் தான் வந்துட்டு முக்கியம். ஸோ எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் தங்கமணி, வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன் இந்த மாதிரி வந்துட்டு முன்னாள் முக்கிய அமைச்சர்கள்லாம் போயிட்டு இந்த கோரிக்கையை எடுத்து வச்சோம். பட் அவர் அதுக்கு செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. பத்து நாளுக்குள்ள அவர் ஒரு முடிவு எடுக்கணும், இல்லைன்னா கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையை நான் பார்க்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி அதிரடியான ஒரு பேட்டி அப்படின்றது கொடுத்திருந்தாரு. ஸோ அது அரசியல் காலத்துல ரொம்ப பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். செங்கோட்டையன் மாதிரி ஒரு சீனியரை எடப்பாடி பழனிசாமி பகச்சுக்குவாரா? ஓபிஎஸ் வந்துட்டு ஓரம் கட்டிட்டு அரசியல் பண்ண மாதிரி செங்கோட்டையனை தாண்டி எடப்பாடியினால அரசியல் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்விகள்லாம் வரும்போது ஒரு துணிச்சலான முடிவு எடுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அடிப்படை உறுப்பினர் பதவி இருக்கு இல்லையா, அதை தவிர மீதி எல்லா பொறுப்புகளையும் செங்கோட்டையன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு, திருப்பி வாங்குறாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொறுப்புகள் அப்படின்றது பற பறிக்கப்படுது. அவர் ஒரு அரசியல் அனாதையாக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒண்ணுமே இல்லாம பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு மத்தியில் அவர் திடுதிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா போய் அமித்ஷாவை பேசுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இதுக்கு பின்னாடி பலருமே சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவருடைய கணக்கு அப்படின்றது வேறையா இருந்துச்சு. ஸோ நம்ம போய் டெல்லி தலைமை இருக்காங்க இல்லையா, பாஜகனுடைய தலைமை, அவங்கள்ட்ட வந்துட்டு இதெல்லாம் எடுத்து சொல்லி நம்ம ஆதரவு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆதரவு தருவாங்க அப்படின்ற ஒரு ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான நம்பிக்கையில செங்கோட்டையன் இருந்தாப்புல. பட் அவர் நினைச்ச விஷயம் அங்கே டெல்லியில எடுபடலை அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு இப்போ நல்லபடியாக தான் முன்னோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்காரு. பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ தேவையான அளவுக்கு எஃபர்ட்ஸ் அப்படின்றது போட்டுக்கிட்டு இருக்காரு. வரக்கூடிய எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரால் முடிஞ்ச எல்லா எஃபர்ட்டையுமே போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால பாஜகவினுடைய தலைமையுமே பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே இல்லை, எனக்கு பின்னாடி ஒரு சில ஆதரவாளர்கள் இருக்காங்க, ரொம்ப பெரிய பெரிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு நாங்கள் உடஞ்ச அதிமுகவை மறுபடியும் ஒட்டி, நான் அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுக பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இது நடக்கும் போதே வந்துட்டு பார்த்தோம்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே பாஜகல இருந்து விலகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனாகவே வெளிப்படையாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணியை விட்டு போன டிடிவி தினகரன் ஓபிஎஸ் மறுபடியும் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருந்தார். பட் டிடிவியாக இருந்தாலும் சரி ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி அதை இப்போதைக்கு நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்தோம் அப்படின்னா டிடிவி இருக்கார் இல்லையா, அவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார் அப்படின்னா அதுக்கு அப்படியே நேர் எதிராக இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது, உண்மை என்னன்னு தெரியுமான்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு தொடர்ந்து எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு டிடிவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் தான் ஒரே குடையின் கீழே இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அன்னைக்கு வந்துட்டு அதிமுக ஆட்சியை காப்பாற்றினது பாஜகலாம் கிடையாது, ஒரு நூத்தி பத்து எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு கட்சி ஆஃபீஸை உடைச்சவர் எப்படி நீங்கள் சேர்த்துக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரி, இவங்க மறுபடியும் ஒன்றிணைஞ்சு ஒருங்கா ஒரே குடை இருக்கு இல்லையா, ஒரே குடையின் கீழே வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு அறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக கேட்குது. ஸோ இப்போதைக்கு வந்துட்டு செங்கோட்டையனுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களம் தெரிஞ்சவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவசரப்பட்டுட்டியே குமார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இப்படி தேவையில்லாம செங்கோட்டையன் போய் சிக்கிட்டாரே அப்படின்றதுதான். ஏன்னா பாஜகவினுடைய கூட்டணியில இருந்தும் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு பாஜகவுக்கு அகைன்ஸ்டான ஸ்டாண்ட் அப்படின்றத அவனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல போயிட்டு செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, பிரிஞ்சு போன எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு அதிமுகவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றது கொஞ்சம் கூட எடிப்படாத ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் பார்க்கப்படுது. இன்னும் சொல்ல போனோம்னா இப்போ வரைக்குமே டிடிவி தினகரன் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமியெல்லாம் வந்துட்டு முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷா சொல்ல கிடையாதுங்க, அவர் வந்துட்டு அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர்னு தான் சொன்னார், அது எடப்பாடி பழனிசாமிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை இன்னும் கோபமேற்றக்கூடிய விதத்துல தான் தினகரன் தொடர்ந்து பிரச்சாரமாக இருந்தாலும் சரி பேட்டிகளாக இருந்தாலும் சரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை கட்சிக்குள்ளே கொண்டு வந்து மறுபடியும் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கிட்டு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நடக்கிற கதையா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்னதான் செங்கோட்டையன் அமித்ஷா சந்திச்சிருந்தாலும் கூட முடிவு அப்படின்றது வரும்போது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு சாதகமான முடிவு அப்படின்றத தான் அமித்ஷா எடுப்பாருன்னு சொல்லப்படுது. ஏன்னா அதிமுகவினுடைய பிரம்மாண்டமான ஒரு கட்சி, ஒரு கூட்டணி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு எடப்பாடி கையில தான் இருக்கு. ஸோ எடப்பாடியை ஒருபோதும் பாஜக இருக்கு இல்லையா, அது பகச்சிக்காது, பகச்சிக்க நினைக்காது அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய தெளிவான சுச்சுவேஷன். ஒருவேளை இந்த மீட்டிங் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, மறுபடியும் செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவர் ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டாருங்க, இதெல்லாம் கட்சிக்குள்ள நடக்கிற சகஜம் தான், மறுபடியும் அவர் கூப்பிட்டு அவருக்கான போஸ்டிங்லாம் கொடுத்து வேலையை பார்க்க சொல்லுங்க, எலெக்ஷன் இருபத்தாறில் வந்து அந்த சைடில் வலுப்படுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னால் அதை கேட்கறதுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வேணா இருக்கு. அதுதான் இப்போ அரசியல் களத்தில் நடக்கும் அப்படின்னும் எல்லாம் சொல்றாங்க. ஸோ நீங்க இந்த சந்திப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பினுடைய பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்றத பத்தின உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.